Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள். சதுர்த்தசி திதி காலை எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, அதன் பிறகு பௌர்ணமி திதி. கிருத்திகை நட்சத்திரம் இன்று மதியம் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் உள்ள நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு இனிய அறிமுகங்கள், புதியவைகள் ஏதேனும் கை கொடுக்கக்கூடிய அதே நேரத்தில் சிலருக்கு எதிர்பாராத சம்பவங்களின் மூலமாக, அறிமுகங்களின் மூலமாக பணவரவுகளும் பொருள் வரவு முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு இனிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு எல்லாம் நிறைவேறக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நான்காம் அதிபதி இன்றைக்கு ரெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். குடும்பத்துல இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக. பௌர்ணமி நாள் இல்லையா, உங்களுடைய யோகாதிபதிகளான சூரியனும் சந்திரனும் இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்புல தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய தன்மை. இது வரைக்குமே அந்த கடனை கொடுக்க முடியல, இந்த கடனை கொடுக்க முடியல, அவர்கிட்ட ஒரு ப்ராமிஸ் பண்ணேன், இவர்கிட்ட ஒரு ப்ராமிஸ் பண்ணேன், குடும்பத்துல கூட இதை ஒருத்தருக்கு செஞ்சு கொடுக்கறதா சொன்னேன், ஆனா என்னமோ தெரியல, நான் எந்த நேரத்துல சொன்னேன்னு தெரியல, டைம் சரியில்லாத நேரத்துல சொல்லிட்டேன் போல தெரியுது, அதை ஃபுல்ஃபில் பண்ணியே கொடுக்க முடியலன்ற மாதிரியாக ஒரு மனச்சங்கடத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே உங்கள் வாக்கை நிறைவேற்றக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய சிறப்பு நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு நன்றாக இருக்கும். சிலருக்கு யார் மனைவி யார் கணவன் என்கின்ற அடையாளம் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த ஒற்றுமை இல்லாத நிலைமைகள்லாம் மாறக்கூடிய ஒரு நல்ல நாளாக, எல்லாத்துலேயும் ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு புத்துணர்வான நாளாக இந்த நாள் இருக்கும். மூணாம் அதிபதி இன்றைக்கு உச்சமாக ராசியிலேயே பௌர்ணமி சந்திரனாக அமர்ந்திருக்கிறார். இருக்கிற பனிரெண்டு பௌர்ணமிகள்லேயே மிக உயர்நிலை பௌர்ணமி இந்த திருக்கார்த்திகை பௌர்ணமி என்று சொல்லப்படக்கூடிய கார்த்திகை மாதம் ஏற்படக்கூடிய பௌர்ணமி தான். இன்றைக்கு மனசு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு புதிய துவக்கம் இருந்தா, ஒரு முடிவு எடுத்துறீங்கன்னா, யாராவது ஒருத்தர் அறிமுகமானா இது எல்லாருமே இன்றைக்கு ஒரு பெரிய விஷயமாக இருக்கும். ஆக ஒரு நல்ல ஆரம்பத்தை, உண்மையை சொல்லப்போனா ஒரு விஷயத்த நல்லா ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பாதி முடிச்சிட்டதா அர்த்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியாக எதிர்காலத்துல என்ன லட்சியம், எதிர்காலத்துல இப்படி இருக்கணுன்றதற்கான ஒரு ஃபவுண்டேஷன் போடக்கூடிய நாளாக இந்த நாளையும் நாளைய நாளையும் சொல்லலாங்க. ஆக எல்லாவற்றிலும் ஒரு தெளிவு, தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது, தொழிலில் இன்னொரு மாதிரியான ஒரு செக்டார் போறது, தொழில் மாற்றங்கள் ஏதாவது நடக்கிறது, தொழில் இடமாற்றம், வீடு மாற்றம் போன்ற முன்னேற்றத்திற்கான மாற்றங்கள் நடக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பனிரெண்டாம் இடத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய பொருள் வரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பண வரவு கிடைக்கும். ரொம்ப நாளாக கிடைக்காத ஒரு பணம் கிடைக்கும். இது வரைக்கும் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்த சில விஷயங்கள்லாம் இன்றைக்கு திறந்து விடப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே நேரத்தில் நிறைய பேருக்கு இன்றைக்கு செலவு இருக்கும். காசு வருது, ஆனால் அதை செலவு பண்ணிட்டேன், அந்த செலவை நல்லதாக பண்ணேன். பௌர்ணமி சந்திரன் இன்றைக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் இல்லையா? அம்மா ஒரு பொருளை விரும்பி கேட்டாங்க. பெண்வழி உறவினர்களுக்கு ஏதாவது செய்து கொடுக்கக்கூடிய நாளாக. அம்மா இதை ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கேட்குறாங்க, இன்னைக்கு வாங்கி கொடுத்துருவோம். அக்கா இப்படி கேட்குறாங்க, மனைவி இப்படி கேட்குறாங்க, தங்கை இப்படி கேட்குறாங்க, தன் மகள் இப்படி கேட்கிறார் என்பது மாதிரியாக பெண்களிடம் ஆண்கள் ஏதேனும் ஒரு செலவு செய்து அதன் மூலமாக நல்ல பேரை எடுத்துக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் சில பேருக்கு கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதியில இதுவரைக்கும் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய, இந்த தொழிலை இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா நினைக்கிறவங்களுக்கு கூட அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் நல்ல விதமா இன்னும் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டீங்கன்னா இந்த தொழிலேயே பெரிய முன்னேற்றங்கள் வரும் என்பது மாதிரியான எதிலும் ஒரு திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு மிக பிரமாதமான நாளாக இந்த நாள் அமையும். முன்னேற்றங்கள் உள்ள நாளாக இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய நாளாக இருக்கும். கனவு பலிக்கக்கூடிய நாள், எதையும் சாதிக்கக்கூடிய நாள். இப்படியே அடுக்கிக்கிட்டே போகலாம் கடகராசிக்காரர்களுக்கு. வருடத்தில் ஒரு நாள் வரக்கூடிய அந்த பௌர்ணமி அன்னைக்கு தான், இந்த கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு தான் உங்களுடைய ராசிநாதன் இந்த வருடத்தின் முதல் அருமையான சுபத்தன்மையோடு வலிமையான அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த நாளாக இந்த நாள் இருக்கும். இன்னைக்கு தான் அவர் உச்சம் என்கின்ற ஒரு நிலைமையை அடைகிறார். பதினோராம் இடத்துல வேற வலு வலிமையாக இருக்கிறார். இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லாம் இனிமே போச்சுன்றதை மனசு உணரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இந்த நாள் இன்றைக்கு நிறைவாக காலையில எந்திரிச்ச உடனே ஒரு கோயிலுக்கு போறது, அல்லது காலையிலேயே போக முடியல சாயந்தரமான உடனே நமக்கு இஷ்ட தெய்வத்தை ஒரு பிரார்த்தனை செய்வதன் மூலமாக ஒரு திருவிடங்கள் என்று சொல்லப்படக்கூடிய பழமை வாய்ந்த நம்முடைய ஆலயங்களுக்கு போய் இன்றைக்கு ஒரு பிரார்த்தனையை செஞ்சுட்டு வந்தாலே அது ஒரு பெரிய விஷயங்க. இன்னைக்கு இன்னைக்கு எல்லாத்துலேயும் ஒரு மனசு சந் உடம்பும் நல்லா இருக்கிறது, மனசும் நல்லா இருக்கிறது. நம்ம இது வரைக்கும் எதில் பாதிக்கப்பட்டோமோ, எந்த விஷயங்கள், குழந்தைகள் இப்படி இருக்கு, நமக்கு ஒரு கடன் இருக்கு, தொழில் இப்படி இருக்குன்ட்டு எதில் பாதிக்கப்பட்டோமோ அதிலெல்லாம் ஒரு சந்தோஷத்தை அடையக்கூடிய, அதிலெல்லாம் மாற்றத்தையும் நிம்மதியையும் அடையக்கூடிய அருமையான ராசிநாதன் உச்சத்தை அடைந்திருக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத தொழில்துறை முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பன்னிரெண்டாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு பத்தாம் இடத்துல உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமை அடைஞ்சிருக்கிறார். அரிசி வியாபாரிகள், நெல் விவசாயம் பண்றவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த நாள்ல இருந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இருக்கிற இடத்துல எல்லாம் நெல்லு தாங்க போட்டிருக்கிறேன், ஆனால் இந்த வருஷம் போடலாமா வேணாமானே கொஞ்சம் யோசனையா இருக்கு. இந்த மாதிரி யோசனை பண்றவங்களுக்கு மறுபடியும் நெல் விவசாயம் பண்ணாலே உங்களுக்கு ஒரு முன்னேற்றங்கள் வரும், லாபங்கள் கிடைக்கும் என்பதற்கான அறிகுறிகள், அதற்கான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொலை தூரங்களில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது தொலை தூரங்களுக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான ஒரு நல்ல முன்னேற்றங்கள், அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பிஹெச்டி மாதிரியான உயர்நிலை படிப்பு படிக்கிறதுக்கு அப்பா ஒத்துக்க மாட்டேன்றாங்க, அம்மா ஒத்துக்க மாட்டேன்றாங்க, வேலையில் வேற இருக்கிறேன், இதில் ஒரு சில சங்கடங்கள் இருக்குது. இந்த மாதிரியாக அனுமதிகள் கிடைக்காதவர்களுக்கு அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. சிலருக்கு தலைமை பதவி கிடைக்கும். அரசு அரசு சார்ந்த ஊழியர்கள் எல்லாருக்குமே இதுவரைக்கும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு பதவி உயர்வு மறுபடியும் தடையின்றி கிடைக்கக்கூடிய ஆரம்ப நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் என்கின்ற அருமையான ஒரு நல்ல அமைப்புல இருக்கிறார். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளை எப்படி லாவகமா கையாளுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்படி இந்த பக்கமும் சேதமாகாம அந்த பக்கமும் சேதமாகாம, ஏன்னா நம்ம குடும்பம் இல்லையா, நம்ம ஒரு முடிவெடுத்தோம்னா அந்த பக்கம் கொஞ்சம் அடிபடும், இந்த பக்கம் கொஞ்சம் அடிபடும். ஆனா அதை எப்படி யாருக்கும் சேதமில்லாமல் தீர்ப்பது என்கின்ற நல்ல சிந்தனைகள், நல்ல ஐடியாக்கள் மனசுல வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சொந்த ஊருக்கு போகலாமான்னு சில பேருக்கு எண்ணங்கள் வரும். தெய்வீக எண்ணங்கள், ஆன்மீக எண்ணங்கள்லாம் இன்னைக்கு வரும். தவம், தியானம், யோகா போன்ற மையங்களில் ஈடுபாடு இன்னைக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. டக்குன்னு ஒரு எட்டு கிளம்பி திருப்பதிக்கோ காளகஸ்திக்கோ போயிட்டு வந்துடலாமா, அல்லது பக்கத்தில் தான் இருக்குது குலதெய்வம், நேராக போனோம்னா ஒரு மூணு மணி நேரத்தில் போயிட்டு கிட்ட கூட திரும்பி இல்லாமே குலதெய்வத்தை போய் அப்படியே நின்று அம்மா தாயே எனக்கு எதாவது குடையன் செஞ்சு கூட அப்படின்னு சொல்லிட்டு மனமுருக பிரார்த்திச்சுட்டு வரலாமா. இந்த மாதிரியான ஒரு நல்ல புனித எண்ணங்கள், புனித ஈடுபாடுகள் வரக்கூடிய, எதிலும் நிறைவுகள் இருக்கக்கூடிய அருமையான நல்ல மாற்றமுள்ள நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். எப்பவுமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்கும்போது சந்திரன் உச்சத்தை அடைவார். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அவர் பௌர்ணமியில உச்சத்தை அடைவார். உண்மையிலே பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை அன்றைக்கு கிரகண தோஷமோ சந்திரனுக்கு சனி செவ்வாய் தொடர்புகள் ராகு தொடர்புகள் இல்லாமல் இருக்கும் போதெல்லாம் வரக்கூடிய திருக்கார்த்திகை அன்னைக்கு, அதாவது அண்ணாமலையேஸ்வரர் அன்றைக்கு தீபம் ஏற்றுகின்ற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்கள் எல்லாமே கொஞ்சம் சந்தோஷமா இருப்பீங்க. சில நாட்களில் மட்டும் விதிவிலக்கு இருக்கும் அந்த கிரகண தோஷத்துல மட்டும். இன்றைக்கு அது விதிவிலக்கான ஒரு சுப சந்திராஷ்டமமாக அமைந்திருக்குது. இன்றைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமமே கிடையாதுன்றது தான் உண்மை. இன்றைக்கும் நாளைக்கும் நல்லவைகள் நடக்கும், நல்ல அறிமுகங்கள் நடக்கும். சந்திரன் எட்டில் மறைந்தாலும் இன்றைக்கு பௌர்ணமி நிலவாக இருப்பதால் மனசு கொஞ்சம் தெளிவாகவே நல்ல விதமாகவே இருக்கும். சில நேரத்தில் பாருங்க, சந்திராஷ்டமம் அன்னைக்கு எனக்கு பணம் வருது, சந்திராஷ்டமம் அன்னைக்கு எனக்கு நல்லது நடக்குதுன்னு நினைப்பீங்க இல்லையா, அது இந்த மாதிரியான சந்திராஷ்டமம் தான். பௌர்ணமி சந்திரனாக அவர் இன்றைக்கு எட்டில் உச்ச நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய சுப சந்திராஷ்டமமாக, அப்படியே ஜோதிடமே விதி விதி விலக்கு தாங்க. ஒரு விதிக்கு விதி விலக்குகள் உண்டு. சந்திராஷ்டமத்துல கெடுதல் இருக்கும்னா அதற்கு விதி விலக்கான சந்திராஷ்டமத்திலையும் நல்லது நடக்கக்கூடிய சுப சந்திராஷ்டம நாளுங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஏழாம் இடத்தில் வலுத்து அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய மனம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களை சுற்றி இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் வேவ்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடியதை இன்னைக்கு நேர எல்லாருமே உணர முடியும். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல மனசுக்கு உடம்புக்கு எது எது தேவையோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த பிரிஞ்சிடலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, நீங்கள் என்ன புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க, நான் உங்களை புரிஞ்சிக்க மாட்டேன்றேன், இந்த மாதிரியான விஷயங்கள் விலகக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடத்தில் இன்றைக்கு பௌர்ணமி சந்திரன் இருப்பதால் காதலன் காதலி பிணக்குகள் அப்படியே விலகக்கூடிய அமைப்பு. ஒரு சின்ன ஊடலாக ஆரம்பித்து இன்னைக்கு அப்படி இப்படின்னு சண்டை போட்டு பிரேக்கப் ஆயிடுது அப்படின்ற மாதிரி இருந்தவங்க எல்லாருக்குமே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இவங்க தான் உங்களுடைய கணவர், இவங்க தான் உங்களுடைய மனைவி என்கின்ற மாதிரியாக சில தீர்மானமான முடிவுகள் தெரியக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக சண்டை போட்டுக்கிட்டு முறைச்சிக்கிட்டு இருந்த நண்பரை கூட இன்னைக்கு போய் நீங்களா சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுவீங்க, அல்லது அதற்கான ஒரு சந்தர்ப்பம் தேடி வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஆகவே ஒருவரை சேர்த்து வைப்பதன் மூலமாக சந்தோஷங்களை அடையக்கூடிய அருமையான நல்ல நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஆறில் உச்சமாக இருக்கிறார். எதிர்பாராத திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒருத்தரை பார்க்க போய் அவர் இல்லாம இன்னொருத்தர் இருந்து ஏற்கனவே எதிர்பார்த்தவரை விட புதுசா வந்தவர் நல்லதா எனக்கு வேலை முடிச்சு கொடுத்தார் என்கின்ற மாதிரியாக குருட்டு போன விட்டத்துல சரியா பாஞ்சதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான தற்செயல் நிகழ்வுகள் மூலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நல்ல மருத்துவம் இன்னைக்கு அடையாளம் காட்டப்படும். வீட்டில் யாருக்கோ உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கே உடம்பு சரியில்லை, பிள்ளைக்கு சரியில்லை, புருஷனுக்கு சரியில்லை, பொண்டாட்டிக்கு சரியில்லை, இவர்கள் எல்லாமே இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நல்ல மருந்துகள் அடையாளம் காட்டப்படுவது, மருத்துவம் அடையாளம் காட்டப்படுவது, மூணு நாளில் சரியா போயிடும் என்கின்ற மாதிரியாக மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு சுப கடன்கள் இன்னைக்கு அமையும். இந்த வாரத்திலேயே ஹவுசிங் லோன் அரேஞ்ச் ஆகிறது அல்லது வாகன கடன் வரக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த இடத்த வாங்கி போட்டுருவோம், கையில் இருக்கிற அட்வான்ஸோட இன்னும் கொஞ்சம் அஞ்சு பத்து கடனை வாங்கி அப்படி இப்படின்னு போட்டு முடிச்சிருவோம்ன்ற மாதிரியாக கடன் வாங்கினாலும் சொத்து சேர்க்கைக்காக வாங்கக்கூடிய ஒரு அற்புத நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி இன்றைக்கு ஐந்தாம் இடத்துல பூரண நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த நாள் இன்றைக்கு. இன்றைக்கு தெளிவான மனசு இருக்குங்க. அதனால இன்னைக்கு எதுலேயுமே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் இன்றைக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக பிள்ளைகளை பற்றின முடிவுகள், பிள்ளைக்கு இந்த படிப்பு படிக்கிறது கரெக்டாக, இது கிடைக்கிறது கரெக்டாக, பிள்ளைக்கு இந்த கல்யாணம் பண்ணலாமா, இதை கல்யாணம் பண்ணலாமா, அவரை கல்யாணம் பண்ணலாமா, பெண் பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி, ஆண் பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி, பிள்ளைங்க தூர போகணும்னு கேட்குறாங்களே பிரித்து அனுப்பலாமா என்பது மாதிரியாக பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது தேவையான சில விஷயங்களை இன்றைக்கு மகர ராசிக்கார பெற்றோர்கள் ஒருமித்த நிலையில் எடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சரி, சின்னவங்களுக்கு என்ன நடக்கும்? சின்னவங்களுக்கு தன்னுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்கின்ற மாதிரி சமீபத்தில் தான் ஏழரை சனி முடிஞ்சு போச்சு.
இனிமேல் ஒரு பதினஞ்சு வருஷத்திற்காவது உங்களுக்கு முன்னேற்ற படிக்கட்டுகளில் ஏறக்கூடிய தன்மைகள் தான் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக முப்பது வயதை எட்டப்போகின்ற அத்தனை இளைய பருவத்தினருக்கும் வாழ்க்கை, தொழில், பொருள், குடும்பம், குழந்தை இந்த போன்ற விஷயங்களில் உங்களுடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு நான்காம் இடத்துல உச்சத்தை அடைந்திருக்கிறார். எப்போ வந்து ஒரு கெட்ட கிரகம் நல்ல சுபத்தன்மையோடு இருக்கிறதா அப்போ அது கெட்ட ஆதிபத்தியத்தை தராது என்பதுதான் உண்மை. ஒரு கெட்டவன் வந்து நல்ல நிலைமையில நல்ல மனசோட இருக்கிறான்னா நமக்கு கெட்டது பண்ண மாட்டான்ல, சரி போனா போதுன்னு நம்மளை மன்னிச்சு விட்டுருவான் இல்லையா? ஆக அந்த மாதிரியாக ஒரு சாதகமற்ற தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகமான சந்திரன் இன்றைக்கு பௌர்ணமி அமைப்பில் இருப்பதால் நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய, எதிரிகிட்ட இருந்து கூட சாதகமான சமிக்கைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வீடு வாகனம் பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, வீட்டுக்கு வந்து ஒரு மூணு மாதம் வாடகை கட்டலைங்க, வீட்டுக்கு இஎம்ஐ கட்ட முடியல, அகலக்கால் சமீபத்தில் வச்சுட்டேன், மூணு வருஷமாகவே எனக்கு பொருளாதார முன்னேற்றம் இல்லை, அன்றாடம் விஷயத்திற்கே அப்படி இப்படின்னு பண்ண வேண்டியிருக்கு, மனைவி கிட்ட கையேந்த வேண்டியிருக்கு, கணவர்கிட்ட கையேந்த வேண்டியிருக்கு, குடும்ப பெரியவங்க அல்லது குழந்தைகள்கிட்ட கூட கேட்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலைமையா எனக்கு ஆயிடுச்சுங்கன்னு சொல்லிட்டு தன்னை பற்றியே என்ன இப்படி ஆயிடுச்சு என்கின்ற மாதிரியான எண்ணங்களை கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இந்த பொருளாதார சிக்கல்களிலிருந்து வெளியே வரக்கூடிய தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு அற்புத முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தைரியம் பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் அதிபதி இன்றைக்கு மூன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். கடந்த காலத்துல ஒரு ரெண்டு மூணு மாசத்திற்குள்ள ஒரு மாதிரி பேரை கெடுத்துக்கிட்டவங்க, ஏன்பா அந்த வேலைக்கு நீ சரியா இல்லையே, உன்னை நம்பி இதை கொடுத்தனே, நீங்க இதை செய்யவே இல்லையே சரியா என்கின்ற மாதிரியாக குடும்பத்திலோ வேலை தொழில் அமைப்புகளிலோ கொஞ்சம் பேரை கடந்த ரெண்டு மூணு மாதமாக இழந்தவர்கள் எல்லாருக்குமே பரம்பொருளாக பார்த்து ஒரு வாய்ப்பினை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த வாய்ப்பு மத்தியானம் மூணு மணிக்குள்ள கிடைக்கும். ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ள அந்த வாய்ப்பை அப்படியே பிடிச்சிக்கிட்டு சிக்கன்னு பிடிச்சிக்கிட்டு, நான் இன்னார், நீங்கள் நினைச்சதெல்லாம் தப்பு, என்னால் இது முடியும், ஏதோ பழசுல கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, இதை எப்படி எப்படி கரெக்டாக செஞ்சிருக்கிறேன் பாருங்க என்கின்ற மாதிரியாக ஒரு வாய்ப்பு வந்து அதன் மூலமாக உங்களுடைய திறமையை நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. பெண்களுக்கு கூடுதல் சிறப்புகள் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல விழிப்புணர்வு இப்போது வரும். இவர் வந்து நம்மளை இப்படி ஏமாத்துறாரு, இவர் வந்து இப்படி ஏமாத்துறாரு, இந்த இடத்துல இந்த விஷயத்துல நம்ம இரக்கம் காட்டக்கூடாது, கருணை காட்டக்கூடாது என்கின்ற அமைப்பில் பெண்கள் நிமிர்ந்து நிற்கக்கூடிய அருமையான நாளாக அமைஞ்சிருக்குதுங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு சுருக்கமான கேள்வி, உப நட்சத்திரம் என்றால் என்னங்கய்யா, அதற்கு ஒரு பெரிதான முக்கியத்துவங்கள் ஏதாவது ஜோதிடத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே அந்த உப உப நட்சத்திரங்கள் என்பது தசாபுக்தி அடுக்குகளை குறிக்குது. ஒரு நட்சத்திரத்தை ஒன்பது கூறுகளாக பிரிக்கும் பொழுது அந்த ஒன்பது கூறுகளையும் இன்னொரு ஒன்பது கூறுகளாக பகுதி பகுதியாக வெட்டிக்கிட்டே போறோம்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியான அமைப்புகளை தான் நம்ம தசாபுக்தின்னு சொல்றோம். ஒரு நட்சத்திரம் அதன் அமைப்பின் அடிப்படையில் தசைகள் உருவாகின்றன. அந்த தசைகளை ஒன்பது கூறுகளாக பிரிக்கும் போது புக்திகள் உருவாகின்றன. அதனுடைய ஒன்பதுல அந்தரங்கள், சித்திரம், பிராணன் அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். இந்த அமைப்பா தான் ஒரு நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரத்தை பிளந்து உப உப நட்சத்திரங்களாக்கி தசாபுக்தி அடுக்குகளை கொள்வது போல உபநட்சத்திர கோட்பாடு என்று சொல்லப்படக்கூடிய சில அமைப்புகள்ல ராசியுடைய அந்த பாவகம் எந்த இடத்துல உட்கார்ந்திருக்கு, சந்திரனை தவிர்த்து மற்ற எட்டு கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த எட்டு கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கு, அதனுடைய உப உப நட்சத்திரங்கள் என்பதை எப்படி செயல்படுது என்கின்ற ஒரு கணக்கீடுகளாகத்தான் இந்த உப நட்சத்திர அமைப்புகளை சொல்றாங்கங்க. இந்த உப நட்சத்திர அமைப்புகளை சொல்லக்கூடிய அதில் உள்ள துல்லியமான சில பலன்களை சொல்ல முடியும் என்றாலும் கூட, ஆனால் அந்த இடத்துல துல்லியமான பலன்கள் இல்லை என்பதுதான் அந்த உப நட்சத்திர கோட்பாடு அமைப்புகள் சில நேரங்களில் ஃபிளாப் ஆகி போறதுக்கான ஒரு விஷயமாக இருக்குதுங்க. உண்மையிலேயே நம்ம மேலான ஒரு தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் சந்திரனுக்கு மட்டும்தான் இந்த உப நட்சத்திர அமைப்புகளை தசாபுக்தி அமைப்புகளை கொடுத்தாங்க. ஏன்னு சொன்னா சந்திரன் மட்டுமே மனோகாரகன், சந்திரன் மட்டுமே நம்ம பூமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணைக்கோள். சந்திரனின் வழியாகத்தான் நம்ம மற்ற கிரகங்கள் நம்மை ஆளுமை செய்கின்றனவே தவிர தனி ஒரு கிரகமாக நம்மளை வந்து நேரடியாக அது வந்து தொடர்பு கொள்றதே இல்லைங்க. ஏன்னு சொன்னா வானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய ஒளிகள் துணைக்கோளான சந்திரனுடைய வழியாக நுழைந்து, அதாவது சந்திரன் வந்து ஒரு ஃபில்டர் போல செயல்படுதுன்னு அடிக்கடி சொல்லுவேன். சந்திரனாகிய மனோகாரகனாகிய எண்ணங்களை மனது ஏற்கக்கூடிய அந்த கிரகத்தின் மூலமாக செயல்படுவதனால தான் சந்திரன் என்ற நட்சத்திரத்தை உப உப நட்சத்திரமாக பிரித்து அதற்கு தசாபுக்தி அடுக்குகளை கண்டுபிடித்து நம்முடைய மேலான தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் இந்த விம்சோத்திரி தசாபுக்தி அமைப்புகளை கொண்டு வந்தாங்க. ஆனா அதனை அடுத்து பின்னர் வந்தவர்கள் அதை அப்படியே எக்ஸ்டென்ஷனா கொண்டு போய் கிரகங்களுக்கும் அதே மாதிரி பிரிக்க முடியும், பாவகங்களுக்கும் அதே மாதிரி பிரிக்க முடியும்னு சொல்லிட்டு சில நட்சத்திர முறைகளை உருவாக்கினாலும் கூட அதில் துல்லிய பலன் என்பது காணல் நீராகவே இருக்கின்ற அமைப்பின் அடிப்படையில இந்த உப நட்சத்திர அமைப்புகள்ல பெரிய அளவுல பாதிப்புகள் இல்லைன்னே சொல்லலாம். உண்மையிலேயே கணக்குகளுக்குள் கணக்கீடுகளுக்குள் ஜோதிடம் இல்லவே இல்லைன்றதை அடிக்கடி சொல்றேன். அஷ்டவர்க்க கணிதம் என்பதோ வேறு விதமான வர்க்க கணிதம் என்பதோ ஒரு நட்சத்திரத்தை பிளப்பதாலோ எந்த விதமான பலன்களும் இல்லை. ஆனா ஒரு ஒளி கலப்புகள்ல தான் பலன்கள் இருக்கின்றன. ஒரு செவ்வாயின் ஒளி, ஒரு சனியின் ஒளி, ஒரு குருவின் ஒளி, இது அந்த பாவகத்தின் மேல் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளின் மூலமாகத்தான் ஒரு மனிதனுடைய குணம், ஒரு மனிதனுடைய செயல், ஒரு மனிதனுடைய தொழில் போன்றவைகள் தீர்மானிக்கப்படுகிறதே தவிர ஒரு கிரகம் போகின்ற நட்சத்திரம் ஒரு பாவகம் செல்லுகின்ற நட்சத்திரத்தின் அடிப்படையில், அந்த தூரத்தின் அடிப்படையில் நிச்சயமாக பலன்கள் இல்லைங்க. நட்சத்திரங்கள் என்பது ஒரு பாயிண்ட் அவுட், அதாவது ஒரு இடத்தை அடையாளப்படுத்தும் அடையாள புள்ளிகளாக நட்சத்திரங்கள் செயல்படுகிறதே தவிர ஒரு செயலை தீர்மானிக்கக்கூடிய அடையாள புள்ளிகளாக ஒருபோதும் நட்சத்திரங்கள் செயல்படவில்லை என்பதால் இந்த உப நட்சத்திரம் என்பது சந்திரன் நின்ற தசாபுக்தி அடுக்குகளுக்கு மட்டுமே பயன்படுமே தவிர மற்ற கிரகம் மற்ற பாவக அமைப்புகளுக்கு சரியா செயல்படுறதில்லை என்பது தாங்க உண்மை. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.